Black and white நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சமீபத்தில் thangalaan திரைப்படம், ஸோ அந்த படத்தில் ஒவ்வொரு வசனங்களையும் நேர்த்தியாக கொடுத்திருந்த வசனகர்த்தா திரு அழகிய பெரியவன் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. அவங்கள்ட்ட நிறைய விஷயங்கள் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அப்போ செய்தியை கஷ்டப்பட்டு எடுத்துக்கணும் அப்படிங்கிற டோன் வந்திருக்கா சார்? இல்லை, அந்த ஆரத்தி அப்படிங்கிற கேரக்டர் வரும்போது முதலே அவங்க வெட்டுப்பட்டு இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு தண்ணிக்கு கீழே வராங்க, அதுக்கப்புறம் ரெண்டாவது போர் போட வராங்க. இன்னொன்று அவங்களுடைய சவுண்டு, அவருடைய சவுண்டு போட்டோன்னே எல்லாருமே அதிர்ற மாதிரி இருக்கு.
ம்.
அதெல்லாம் ஆக்சுவலி கதை தன்மைக்காக உருவாகும்.
இது வந்து ஒரு ஜானர். இது நீங்கள் ஒரு க்ரைம் த்ரில்லர் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த க்ரைம் த்ரில்லருக்கான ஒரு கதைத்தன்மை தேவை.
ம்
ஒரு இயல்புவாத ஒரு திரைப்படத்தை நீங்கள் பார்க்குறீங்கன்னா அதுக்கான ஒரு தன்மை தேவை. இதை போன்ற ஒரு அமானுஷ்யமான பேய் கதைகளை பார்க்குறீங்கன்னா அதுக்கான ஒரு தன்மை தேவை. இது ஒரு தொன்மம் சார்ந்த கதையை வைத்திருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. அப்போ இந்த இது ஒரு தொன்மம் சார்ந்த ஒரு கதையும் ஒரு தத்துவார்த்த விஷயங்களையும் வைத்திருக்கிறதாக இருக்கிறது. அப்போ இதற்கு ஒரு பாணி கதை தேவை. அந்த அடிப்படையில் தான் இந்த படத்தை ஒரு ஆரத்தி அப்படின்ற ஒரு கேரக்டரோட உருவாக்கியிருக்கிறாரு. அப்போ நீங்கள் அதை நேரடியாக புரிந்து கொள்வதற்கு பதிலாக கொஞ்சம் நீங்கள் யோசிக்கணும் அப்படின்றது அதில் இருக்குது. ஏன்னா நீங்கள் நிறைய ஆரத்தி பல இடங்கள்ல வராங்க.
ஆமா, அவங்க தாத்தா கூட ஒரு ஆரத்தி வராங்க
ஒன்று, ஆமாம் ஆமாம், தங்களானே ரெண்டு மூணு இடங்கள்ல வராரு.
வராங்க.
காடையனா வராரு, நாதமுனியா வராரு, அப்போ இப்படியெல்லாம் வராரு.
ஆமா,
இது என்ன அப்படின்னா அது ஒரு பின்தொடரக்கூடிய ஒரு நினைவு அப்படி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ நீங்கள் உட்காந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, இல்லை நான் உட்காந்துட்டு இருக்கிறேன்னா, என்னிடத்துல வந்து என் நினைவுகள் மட்டும் இல்லை, என்னுடைய அப்பா நினைவுகள் இருக்குது, என்னுடைய தாத்தா நினைவுகள் இருக்குது, அவர்களுக்கு முன்னாடி இருந்தவர்கள் சொன்ன நினைவுகள், கடத்திய நினைவுகள் இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு தான் நான் உட்காந்துருக்கிறேன். அப்போ என்கிட்டயே வந்து அடுக்குகள் இருக்குது, லேயர்ஸ் இருக்குது. அப்போ இந்த படத்தில் அந்த மாதிரியான ஒரு மூதாதையர்கள் சொன்ன விஷயங்களை நீங்கள் எப்படி கன்வே பண்ண முடியும் காட்சியாக? வசனமாக நீங்கள் சொன்னீங்கன்னா யாரும் அதை கேட்க போகிறதில்ல, கொட்டாவி விட்டுட்டு உட்காந்துருப்பாங்க. அதையே நீங்கள் ஒரு காட்சியாக வேற வேற ஒரு ஒரு பாத்திரங்களாக வடிவமைத்து ஒரு கதையாக மாற்றி சொல்லுகிற போது அது எளிமையாக போய் சேர்ந்து விடுகிறது, ஒரு சுவாரஸ்யமாக கூடுகிறது. இப்போ அந்த பாணியை தான் அவர் இதில் ஒரு ஒரு நெரட்டிவ் ஸ்டைல் இது. ஸோ அதை ஒரு பயன்படுத்தியிருக்கார்.
என்ன வகை? அதாவது நீங்கள் இப்போ சொல்லும்போது நிறைய விஷயங்கள் வருது சார். ஒரு மித்து ஓரியன்டாக வருது, நில அரசியல் வருது. இதை இந்த இந்த டோட்டல் இந்த படத்தை என்ன ஜேர்னல்னு உள்ள போய் பார்க்க போகணும்னு நினைக்கிறீங்க? இதை எப்படி ஓப்பன் பண்ணணும் இந்த படத்தை?
ஆமாம், எனக்கு நான்
நான் எங்க பொதுவாக படத்துக்குள்ளே போகும்போது எல்லாம் pa ranjit படம்னு போயிடுவாங்க, விக்ரம் படம்னு போயிடுவாங்க, இதான் நம்ம.
ம் ம்
பட் நீங்கள் சொல்கிற விஷயத்தை பார்த்தா அந்த படத்தை நீங்கள் இன்னொரு கண்ணோட்டத்தை தான் உள்ளே போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு
இல்லை, இந்த படத்தை நீங்கள் மிக எளிய சாதாரண கண்ணோட்டத்தோடவே கூட பார்க்கலாம். அதற்கான அம்சங்கள் இந்த படத்தில் நிறைய இருக்குது. நிலத்தை இழக்கிற ஒரு அம்சம், நிலத்தை மறுபடியும் மீட்டுக்கொள்கிற ஒரு அம்சம், அப்புறம் அவர்களுடைய உயிரோட்டமான ஒரு வாழ்க்கை, இது எல்லாமே இந்த படத்தில் இருக்குது.
அம்சம்.
இதை தாண்டி நீங்கள் இந்த படத்திலிருந்து என்ன விஷயத்தை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, தொடக்க கால மனிதர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அது அவ்வளோ எளிமையாக இல்லை. அவர்களுக்கெல்லாம் வந்து பாடுபட்டு அவர்கள் சிரமப்பட்டு கடத்திய வாழ்க்கையில தான் நம்ம வந்து இன்றைக்கு உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அப்போ இந்த செய்தியை தான் அது சொல்லுது. இதை ஒரு மேஜிக்கல் ரியலிசமாக சொல்லுது. ஒரு ஒரு மாய யதார்த்தவாத கதை சொல்லல் பாணியில் இந்த படம் சொல்லியிருக்கிறார்.
நீங்க எல்லா கேரக்டருக்கும் டைலாக் எழுதுனீங்களா சார்?
ஆமாம்,
அதில் உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான பா நிறைய பேர் உங்களை தனிப்பட்ட முறையில், ஏன்னா பாரஞ்சித்தே சில டைலாக்ஸ்க்கெல்லாம் உங்களை ரொம்ப பாராட்டியிருந்தார். அப்படி உங்களுக்கு பாராட்டுகள் வந்த டைலாக்ஸ் சார்?
எனக்கு ரொம்பவும் பிடித்த அல்லது என்னை நிறைய பாராட்டிய டயலாக்ஸ் அப்படின்னு சொன்னால் பார்வதி பேசக்கூடிய வசனங்கள்.
ம்
அவர்கள் நிறைய இடங்களில் அந்த அந்த காட்சியினுடைய தொடக்கத்திலேயே தொடப்பம் எடுத்து பெருக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் வந்து திட்டுவாங்க, எண்ணெய் மாத்த ராசா பண்ணி வேட்டைக்கு போன மாதிரி இவர் வந்து காலரங்க போத்தின்னு படுத்துட்டு இருக்குது, எல்லாரும் வேலைக்கு போயிட்டுருக்காங்கன்னா அவங்க தொடங்குவாங்க.
ம்
அப்போ ரொம்ப இயல்பாக பேசக்கூடிய அவங்களுடைய அந்த ஸ்லாங்கோட பேசக்கூடிய அந்த டயலாக்ஸ் இருக்குது. ரொம்ப நாள் கழித்து கணவன் வந்து திரும்ப வருவார், பார்த்தா அழுவாங்க.
அதே இடத்துல விழுந்து
ஆமாம், அழுவாங்க. வந்துட்டியா சாமி என் ராஜனே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அவங்க அந்த இன்டிமசியான ஒரு காட்சியில் அவங்க ரொம்பவும் இயல்பாக பேசி ஒரு கட்டத்தில் வந்து அவர்களுக்கு ஒரு வெட்கமும் காதலும் வருகிற போது போடா அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அந்த சட்டை போட்டுக்கிற காட்சி இருக்கு இல்லையா, முழுக்க முழு எஸ் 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 அப்போ இந்த இடங்கள் எல்லாமே ஒரு பெரிய சுவாரஸ்யத்தை உருவாக்குச்சு.
ஆமாம், அது ரொம்ப பெருசாக பேசப்பட்டுச்சு.
எழுதின போதே ஒரு பெரிய சுவாரஸ்யத்தை உருவாக்குச்சு. இந்த வெற்றி விழாவில் சந்திக்கிற போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பெண்களுடைய அசலான மன உணர்வுகளை வசனத்தில் நீங்கள் வெளிப்படுத்தி இருக்கிறீங்க, அதை என் வழியாக நான் வந்து பேசியிருக்கிறேன், அதற்கு ஒரு பெரிய வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி தந்தீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னாங்க அவங்க. இது ஒரு பெரிய சிறந்த ஒரு பாராட்டை தான் நான் வந்து நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு அவர்கள் பேசக்கூடிய அந்த போர்ஷன்ஸ் முழுக்கவே இருந்தது. அது எனக்கு ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருந்தது.
அதில் கூட அவங்க ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல, நீ தானே அங்கே பேய் இருக்குன்னு சொன்ன அப்படின்ட்டு இருக்குன்னு சொன்ன, இப்போ வான்னு சொல்லி கூப்பிடுற அங்கிற விஷயம்லாம் அந்த வார்த்தையை எப்படி அவங்கள சொல்ல வச்சீங்க?
ஆமாம், பேய்க்குது பிசாசுக்குது. ஆமாம்
அந்த அந்த நடையை உள்வாங்க வைக்க சிரமமா இருந்துச்சா?
ஆ. ம். இது என்னன்னா ஒரு ஆமா.
எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குற, எல்லாருக்குமே அதை பேச வைக்கிறது.
இது படக்குழு எடுத்துக்கிட்ட ஒரு பெரிய முயற்சியாக தான் நான் வந்து பார்க்கிறேன். என்னென்னா, எழுத்தாளரோ அல்லது ஒரு இயக்குனரோ வசனத்தை உருவாக்கிட்ட பிறகு அது குறிப்பிட்ட கதைகளத்தில் நடக்கிறது, ஒரு குறிப்பிட்ட பகுதியில் நடக்குதுன்னு சொன்னால் நிச்சயமாக நீங்கள் ஸ்லாங்கை மனசில் வச்சுக்க தான் வேணும்.
ம்
அப்போ நீங்கள் ஸ்லாங்கை மனசில் வச்சுக்கிற போது அவங்க என்ன மாதிரியான டோனில் பேசுகிறாங்க. ஒரு படத்தில் பிரதானமாக ஒரு நாலு கேரக்டர் இருக்குன்னா நாலு கேரக்டரும் ஒரே மாதிரி பேசிகிட்டு இருந்தால் அது ஒரு கதைக்கான ஒரு தன்மையை உருவாக்கவே உருவாக்க சலிப்பை தான் உருவாக்கும். அப்போ நீங்கள் அதை அங்கேயே டிஃப்ரென்ஷியேட் பண்ண வேண்டியதாக இருக்குது, வேறுபடுத்தி காட்ட வேண்டியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த உச்சரிப்பை மிகச் சரியாக கொண்டு வரணும். அப்போ இது பெரிய சவால். மூணாவது, நடிக்கிற எல்லோருமே தமிழ் பேசுவாங்கன்னு சொல்ல முடியாது.
முடியாது.
அவங்க தாய்மொழி வேறுவாக இருக்கலாம், அந்த பிரச்சனையும் இருக்குது.
இல்ல, அது அது அதை விடவும் பெரிய பிரச்சனை என்ன, தாய்மொழி தமிழா இருக்கிறவங்களுக்கு இதை சொல்லிக் கொடுக்கறதா ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், ஆ அதுவும் ஒன்று இருக்குது.
அவங்க நீங்க சொல்றது எதை வேணாலும் படிச்சுக்குவாங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ இந்த படத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா
நீங்க கன்னியாகுமரி நாஞ்சில் நாட்டு ஸ்லாங் உள்ளவங்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்கறது கஷ்டம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கொங்கு ஸ்லாங் இருக்கிறவங்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்கறது கஷ்டம்.
அப்போ இந்த படத்தில் பார்வதிக்கு அவங்க தமிழ் அவங்களுக்கு தாய்மொழி கிடையாது. அப்போ இப்படியெல்லாம் இருக்கு இல்லையா? இதையெல்லாம் தாண்டி உன்னை சாத்தியப்படுத்துறது அப்படின்னு சொல்கிறது மிகப்பெரிய சிரமம். அது இந்த படத்தில் சாத்தியமாகி இருக்கிறது, சாத்தியப்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே டயலாக்ஸை பற்றி ரொம்பவும் மகிழ்ச்சியாக பேசுகிற போது அந்த உயிரோட்டமாக அந்த ஸ்லாங்கை வந்து கொண்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த அளவுக்கு உழைச்சிருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் ஒரு முறை முழுக்க அதை படித்து காட்டினேன் அந்த ஸ்லாங்கோட ஒன்று, அதை அவர் உள்வாங்கிக்கிட்டார்.
ஓ, நீங்க டயலாக் எழுதிட்டு
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதை ரஞ்சித் வந்து உள்வாங்கிக்கிட்டார். ஏன்னா ரஞ்சித்துக்கு வந்து சென்னை ஒட்டி அவருடைய பகுதி அப்படின்னு சொல்கிறதுனால அவருக்கு பெருசாக சிரமம் ஒன்றும் இல்லை. கிட்டத்தட்ட தொண்டை மண்டலத்தில் பேசக்கூடிய அந்த ஸ்லாங் வந்து இங்கேயும் அந்த மாதிரியான தன்மைகள் இருக்குது.
ஏதாவது ஸ்லாங் நீங்க சொல்லிக் கொடுத்து மனப்பாடமா இருக்கா சார் உங்களுக்கு?
இல்லை, நான் அப்படியே படித்தேன், அந்த ஸ்லாங்கோட படித்தேன்.
ஆ ஓகே.
எங்கள் ஊரில் அப்போ பேசுறதுன்றது அது வந்து வேறு மாதிரி பேசுவாங்க, ஒரு மாதிரி ராகம் எடுத்து பேசுவாங்க.
ம்
இப்போ ஒருத்தரை கூப்பிடுறாங்கன்னா ஓ போட்டு தான் கூப்பிடுவாங்க, ஓ ராமசாமி அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க.
ம்
இப்படி தான் அவங்க வந்து அந்த மாதிரி ரொம்ப கொஞ்சம் மாதிரி சில இடங்களில் ஒரு ராகம் இழுத்து பேசுவாங்க. அது ஆனால் இதில் அந்த கேரக்டர்ஸ் இப்போது இவங்க பார்வதி பேசக்கூடியது இருக்குது இல்லைங்களா, அவங்க ரொம்பவும் ராகம் போட்டு பேசுகிறாங்க. அது ரொம்ப பொருத்தமாக இருக்கிறது அந்த பாத்திரத்துக்கு. இதெல்லாம் என்னென்னா படக்குழு தீர்மானிக்கிறது தான், ஒரு இயக்குனர் தீர்மானிக்கிறது தான் ரொம்ப முக்கியமாக. அவங்க எப்படி பேசலாம், என்ன மாதிரியான ஒரு ஒரு ப்ரொனன்சியேஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான். அப்போ அந்த ஸ்லாங்கையே அவர்கள் எப்படி வந்து பேசலாம் அப்படின்றது. அப்போ இதற்கு அந்த டயலாக்ஸை பார்க்குறதுக்குன்னு தனியாக அசிஸ்டன்ட்ஸ் இருந்தாங்க. ஸோ அவங்க ரெகுலராக என்னோட பேசி இந்த வார்த்தை எப்படி பேசலாம், அது எப்படி பேசலாம், இது என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் நடந்தது. முன்னாடியே அது ஒரு முறை படித்து, அப்புறமா நடுவில் ஏதாவது சந்தேகங்கள் வந்தால் அதை நிவர்த்தி செஞ்சுக்கிட்டு, அப்புறம் ஒவ்வொரு முறையும் அந்த உரையாடல் வந்து சரியாக வரணும்னு பார்த்து, இது லைவ் ரெக்கார்டிங்.
ஓ, லைவ் ரெக்கார்டிங். ம்.
ஆமாம் ஆமாம், அந்த இடத்துலையே லைவ் ரெக்கார்ட் பண்ணது. ஸோ இது பெரிய அளவில் என்ன, நீங்கள் டப்பிங்கில் பார்த்துக்கலான்னு கூட விட்டுறலாம் நீங்கள். ஆனால் அப்படி அங்கே விட முடியாது, நீங்கள் நேரடியாக பேசி தான் ஆகணும்.
ஸோ
அப்போ என்ன பண்ணாங்கன்னா, ரொம்ப முக்கியமாக நடிகர்கள் எல்லோருமே முன்னாடியே அவர்களுக்கு நாளைக்கு ஒரு ஷாட் வைக்கிறாங்க அப்படின்னா, நாளைக்கு என்ன படம் படப்பிடிப்பில் என்ன நடத்த எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், எடுக்க போகிறாங்களோ அதற்கான ஸ்கிரிப்ட் வந்து முன்னாடி அவங்களுக்கு போயிடும், டயலாக்ஸ் வந்து போயிடும். ஸோ அந்த டயலாக்ஸை அவங்க நல்லா மனப்பாடம் பண்ணி அந்த தன்மைகளோடு வந்துடுவாங்க. வந்துட்ட பிறகு இங்கே கரெக்ஷன்ஸ் வந்து சிலது இருந்தால் அது வந்து சரிப்படுவாங்க. அப்படி ஒரு நாலஞ்சு டேக் போகுது அப்படின்னு சொன்னால் அது ஃபைனாக வந்துடும், அது ஃபைன் டியூன் ஆயிரும். ஸோ அப்படி இது வந்து ஒரு ஒரு பெரிய முயற்சி, ஒரு கூட்டு முயற்சியின் விளைவாகத்தான் இந்த அளவுக்கு ரியாலிட்டியோடு வந்திருக்கு.
ஓகே. இதை ஒரு கமர்ஷியலாக நம்ம மூவியாக நம்ம பார்க்கலாமா, இல்லை ஒரு டாக்குமெண்ட்ரி மூவி அப்படின்னு பார்க்கலாமா சார்?
டாக்குமெண்ட்ரின்னு சொல்கிறதே என்னால் ஏற்றுக்க முடியாது. This is not a documentary.
ம்.
இது வந்து பக்கா ஒரு கமர்ஷியல் மூவி தான்.
ம்.
ஆனால் ஒரு கமர்ஷியல் ஃபார்மில் ரொம்ப சீரியஸான ஒரு விஷயத்தை பேசின ஒரு திரைப்படம் தான் thangalaan.
சில மதிப்பீடுகள் இப்போ சமீபத்தில் விகடன் மார்க்ஸ்லாம் கொடுக்கும்போது கொஞ்சம் எதிர்பார்க்கப்பட்டதை விடவும் கொஞ்சம் குறைவான மதிப்பெண் கொடுத்துருந்தாங்க. அது எப்படி நீங்கள் நினைக்கிறீங்க?
விகடன் மதிப்பெண்கள் ஒரு காலத்தில் வந்து நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தது. விகடனே தன்னுடைய விமர்சனங்களை மாற்றி எழுதிய சூழலெல்லாம் கூட நடந்திருக்கிறது. அதனால் ஊடகங்கள் தரக்கூடிய மதிப்பீடுகள் ஒரு பக்கம் இருந்தாலுமே, என்னை கேட்டால் மக்களிடத்துல இந்த படம் எப்படியான வரவேற்பை பெற்றிருக்கிறது அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்கணும்னு நான் நான் கருதுகிறேன். நீங்கள் இன்றைக்குமே இணையதளத்தில் மக்களுடைய ஃபீட்பேக்ஸ் இருக்குது, எடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு எண்பது சதவீதம் பேர் படத்தை கொண்டாடி இருக்கிறார்கள், பாராட்டி பேசியிருக்கிறார்கள், வரவேற்றிருக்கிறார்கள், ஒரு புதிய அனுபவம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி பார்க்கிற போது இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாகவும் ஒரு ஒரு பெஞ்ச்மார்க் ஃபில்மாகவும் தான் இது இருக்குது.
திருந்தல படத்தில் மு சந்திரகுமார் ரைட்டர் இவங்களுக்கெல்லாம் கதாபாத்திரம்லாம் கொடுத்து உள்ள கொண்டு வந்திருந்தாங்களே சார், அதில் என்ன தெரியுந்தல?
ஆமாம், இல்லை அந்த அந்த படத்திற்கு அத்தனை ஆட்கள் தேவைப்பட்டாங்க. ஆனால் சந்திரகுமாருடைய போர்ஷன்ஸ் வந்து நிறைய இல்லை.
இல்லை, அவர் ஒரு ஆர்டிஸ்டாக இருந்தாங்க, டைலாக்ஸில் ரொம்ப இல்லை.
ஆமாம் ஆமாம், ஆனால் அவர் கூடவே இருப்பார்.
ம்.
இப்போ thangalaan டீம் வந்து போகிறாங்க. அப்போ தங்கலானுடைய சகபாடிகள் இருக்கிற அந்த கூட ஒரு நாலு ஐந்து பேர் இருக்கிறாங்கன்னா இவரும் கூடவே இருக்கும். அப்படி தான் அவருடைய அந்த கேரக்டரை வந்து பாத்திரமே வடிவமைக்கப்பட்டிருக்கு. அது ஒரு படத்தினுடைய அளவை கருதி சில காட்சிகள் எடுக்கப்பட்டிருக்கலாம், அது இல்லை. ஆனால் சில இடங்களில் சந்திரகுமார் ரொம்பவும் அழுத்தமாக பதிவாகிற காட்சிகள் எல்லாமே இருக்கிறது. அது மட்டுமின்றி இந்த படத்தில் நிறைய துணை நடிகர்கள் நடிச்சிருக்கிறாங்க, நிறைய பேர்.
ம்.
ஏன்னா நீங்கள் தங்கலானுடைய கிராமத்திலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஊருக்கு மறுபடியும் திரும்பி வந்து அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் விளக்கி கூப்பிடுவார்.
கூப்பிடுவாங்க. ஆமா, அதான் முக்கியமா அங்கதான் நிறைய வசனங்கள்.
இப்போ அந்த இடம் நீங்கள் பார்த்தீங்கன்னா குறைந்தது ஒரு இரநூறு பேருக்கு மேலே அல்லது முந்நூறு பேருக்கு கிட்டத்தட்ட இருப்பாங்க அங்கே. அப்போ அந்த அளவிற்கு. அதே போல் ஊரில் இருக்கக்கூடிய காட்சிகள், அப்போ நிறைய க்ரௌடு வந்து இந்த படத்துக்கு இருந்தது. அது ரொம்ப அற்புதமாக அவங்க என்னென்னா அவங்கள நினைக்கிற போது ஆச்சரியமாக இருக்குது. விக்ரம் அவர்கள் அவங்கள ரொம்ப பாராட்டி பேசினார். அந்த வெற்றி விழாவில் கூட ரொம்ப பாராட்டி பேசினார். என்னென்னா எல்லாருக்குமே அன்றைய காலகட்டத்தில் என்ன மாதிரியான உடை உடுத்தி இருப்பாங்களோ அந்த உடை தான். ஆண்களுக்குன்னா வெறும் வெற்று உடம்பு கோவணம், பெண்களுக்கு எளிமையான ஒரு சட்டை போடாத ஒரு சேலை, இந்த மாதிரி தான் அவங்க வந்து உடுத்தினாங்க.
ம்.
அப்போ இதில் வெயிலில் வேற அவங்க நிற்கணும், அந்த மேக்கப்போடு நிற்கணும், ஒரு மாதிரி கருத்த உடல்களோடு வந்து நிற்கணும்.
ஆமா சார். மேக்கப்
இதெல்லாம் சாதாரணமே கிடையாது.
எவ்வளோ நாள் ஷூட்டிங்லாம் நடந்தது சார்?
அவங்க இது அவங்களுக்கு அந்த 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 கலையின் மீது இருக்கக்கூடிய ஒரு பற்றும் ஆர்வத்தை தவிர வேற எதையுமே நம்ம சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு ஈடுபாடோடு நடித்தாங்க.
சார் அதில் ஒரு மூணு கேரக்டர்ஸ் நான் சொல்கிறேன் சார். ஒன்று டிரான்ஸ்லேட்டர், துபாஷி மாதிரி வரக்கூடிய ஒரு கேரக்டர். ஒன்று ஒரு ஆங்கிலேயன், ஒன்று இவங்களெல்லாம் ஒரு அந்த ஏரியாவுடைய ஜமீன்தாராக வரக்கூடிய ஒரு கேரக்டர். மூன்று பேரில் யார் இந்த மக்களை அடிமைப்படுத்துறதுல முக்கியமான பங்கு எடுத்திருந்தாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
மூன்று பேரையும் தாண்டி அந்த மூன்று பேரிடமும் இருக்கிற கருத்தியல் தான் அந்த மக்களை அடிமைப்படுத்தியதுன்னு நான் கருதுகிறேன். அந்த கருத்தியலினுடைய கருவிகளாகத்தான் இந்த மூன்று பேருமே இருந்தாங்க, இன்றைக்கும் இருக்கிறாங்க அப்படின்றது தான் என்னுடைய பார்வை. ஒன்று வெள்ளையர்கள். வெள்ளையர்களுடைய கருத்தியல் என்ன? அவர்கள் எல்லா நாடுகளையும் தங்களுக்கு கீழே கொண்டு வரணும்னு அவங்க நினச்சாங்க. அப்போ அந்த துணிச்சலோட அவர்கள் நாடு விட்டு கடந்து ஐரோப்பாவிலிருந்து இங்கே வந்து ஆட்சியை பிடித்து மக்களை, எளிய மக்களை வதைத்து ஆட்சி செஞ்சாங்க.
ஆனால் எளிய மக்கள்கிட்ட ஒடுக்குமுறைங்கிற மாதிரியான ஒரு சிஸ்டத்துக்குள்ளே இல்லை இல்லை அவங்க அவங்கள தொடுறாங்க. நீங்கள் அதுக்குள்ள கூட பார்த்தா போதும், விக்ரம் கன்னத்தில் தொடுவாங்க, அந்த மக்களை தொடுவாங்க, அந்த சின்ன பையன் ஹை ஹேண்ட் ஷேக் பண்ணுவான். இதெல்லாம் அவங்க ஒடுக்கப்பட்ட மக்களாக பார்க்கல இல்லை.
ஒரு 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 இறுக்கமான ஒரு கட்டமைப்பு இருக்குதுன்னு வச்சுங்களேன் சமூகத்தில்.
சில நடவடிக்கைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இறுகி போய் எந்த விதமான நெகிழ்ச்சி தன்மையும் இல்லாமல் இருக்கிற ஒரு கட்டமைப்பு, ஒரு வழக்கம் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அதில் கூட ஒன்று ரெண்டு விதி விலக்குகள் இருக்கும். ஒரு திருவிழா நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த தெருவில் போகக்கூடாது, அந்த தெருவில் போகக்கூடாது, அவரை பார்க்கக்கூடாது, இவரை பேசக்கூடாது, இங்கே போய் நிற்கக்கூடாது, அங்கே வந்து நிற்கக்கூடாது, இப்படின்னெல்லாம் ஊரில் வந்து கட்டுப்பாடுகள் இருக்கும். ஆனால் நீங்கள் திருவிழான்னு நீங்கள் வந்தீங்கன்னா அங்கே எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இருக்காது. எல்லாருமே இறங்கி எல்லா இடங்களையும் சுற்றுறது அப்படின்ற ஒரு திருவிழா மனநிலை வந்து உருவாகும். இது என்னன்னு சொன்னால் ஒரு ஒரு வகையான ஒரு நெகிழ்ச்சித்தன்மையை உருவாக்குவார். வெள்ளையர்களுக்கு சாதி கிடையாது, அவர்களுக்கு சாதி அனுபவம்னா என்னன்னே தெரியாது. ஆனால் வெள்ளையர்கள்கிட்ட ஆதிக்க புத்தி உண்டு. அப்போ அவன் ஆதிக்கவாதியாக தான் இருந்தான். ஆனால் அவன் இயல்பான மனிதர்கள் எல்லாரையுமே வந்து இயல்பானவனாக பார்த்தான். ஸோ அந்த வேறுபாடு தான் வெள்ளையர்கள்கிட்ட. அவன் தொடுவான், தேவையான உதவிகளையும் செய்வான், ஆனால் உன்னை ஆளுவான். இந்த வேறுபாடை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். மற்ற ரெண்டு பேரை நீங்கள் பார்த்தீங்கன்னா, துபாஷியாக இருந்தவர், துபாஷியாக இருந்தவருக்கும் சோழனிடம் இருந்த ஆலோசனைகளை சொல்லக்கூடிய சாமிக்கும் என்ன கருத்தியல் இருக்கு? இங்க இருக்கக்கூடிய வருண தர்மத்தினுடைய அடிப்படையிலான அந்த கருத்தியல் அவங்க மனசுல இருக்குதானே இருக்கு. அதனால தானே அவர் வந்து கத்துறாரு, கோபே கோபே அப்படின்னு சொல்றாரு, தள்ளு அப்படின்றாரு.
எஸ்,
இன்னொருத்தர் பூணூல் போடுறது அவருக்கு பிடிக்கல.
ஆமா, எல்லாம் அந்த ராமானுஜர் செஞ்சு வச்ச,
அப்ப அவர் என்ன பண்றாரு, உன்னால இந்த பூணூலுக்கு இருந்த மரியாதையை போச்சு, கழட்டி போடுறா அப்படின்னு கே சொல்றாரு. அதை
ஆமா, ராமானுஜரை வேற திட்ட வச்சது.
ராமானுஜரையும் திட்டுறாரு அங்க. இதை வந்து நெகிழ்ச்சித்தன்மையோட மாத்திய ஒரு பெரியவரையும் அவர் வந்து திட்டுறாரு. அப்ப என்னன்னா, யாராரு
இதுக்காகவே அந்த கேரக்டர் கொண்டு வந்தீங்களா சார்? இதுக்காகவே அப்படி அங்க ஒரு ஒரு வைஷ்ணவி கேரக்டர் மாதிரி ஒண்ணு கொண்டு வந்தீங்களா இந்த மெசேஜை கன்வே பண்றது?
இல்ல இல்ல நீங்க பாத் பாத்திரங்கள் என்ன, துபாஷி வெள்ளையர்களோட இருந்தவர் மட்டும் இல்லாம முகலாயர்களோட இருந்தவங்க தான். எல்லா அரசர்களுக்கும், வெளிநாட்டு அரசர்களுக்கும் மொழிபெயர்ப்பாளர்களாக இருந்தவர்கள் யாரு? இவர்கள் தான் இருந்தாங்க, பார்ப்பனர்கள் தான் இருந்தாங்க. அப்ப அவர்கள் மிக தொடக்கத்திலேயே மெத்த படித்தவர்களாக இருந்ததுனால அவர்களுக்கு அது மட்டும் இல்லாமல் சோசியல் ஸ்டேட்டஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதை வந்து அவர்கள் இயல்பாக பயன்படுத்திக்கிட்டாங்க. அப்போ அந்த இடத்துல இருந்துக்கிட்டு அவங்க அந்த வேலையை செய்கிறாங்க. அப்போ தனிநபரை நம்ம வந்து இங்கே சாடலை. தனிநபர் என்பவர் அவருக்கு ஒரு கருவியாக, அந்த அந்த சித்தாந்தத்தினுடைய கருவியாக அவர் வந்து செயல்படும். அப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மிராசுதாரர். மிராசு வந்து ரொம்ப இயல்பாக இருந்தார்னா நிலத்தை இழக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ அவருக்கு என்ன யோசனைகள் வருகிறதுன்னா, இல்லை இவர்கள் வந்து உழைச்சி தான் ஆகணும், இங்கிருந்து போயிட்டா யார் வேலை செய்வாங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. அப்போ இந்த மூன்று நபர்களுமே நீங்கள் சொல்லக்கூடிய சுட்டக்கூடிய மிராசு, நிலச்சுவாந்தார், அப்புறமா அங்கே இருக்கக்கூடிய ஒரு அரசனுக்கு ஆலோசனைகள் செய்யக்கூடிய ராஜகுரு அல்லது துபாஷி, வெள்ளையர் எல்லாருமே சக மனிதர்களை பிரித்து ஒடுக்குகிற அந்த சித்தாந்தத்தினுடைய பிரதிநிதிகளாகவும் கருவிகளாகவும் தான் இருக்கிறாங்க.
ம்
ஸோ அவர்களை ரொம்ப அப்பட்டமாக இந்த படம் காட்சிப்படுத்தியிருக்கிறத நான் நினைக்கிறேன்.
அது என்ன சார், ராஜகுருவெல்லாம் போர்க்களத்துக்கே கூட்டிட்டு வந்துட்டீங்க.
அவர் எந்த அரசன் எங்கே போனாலே அவர் கூட போவார் இல்லையா?
அது உண்மையாவே அப்படிதானே சார்?
அப்படி தானே? ஏன் அவங்க ஒரு கட்டத்தில் அவங்களே போரிட்டு இருக்கிறாங்களே.
ஓகே ஓகே இல்லை, அவங்க அரண்மனையில் மட்டும் இருந்த ஆலோசனை சொல்றாங்க, போர்க்களத்து ம்
இல்லை, அது நம்முடைய கருத்து அது. ஆனால் அவர்கள் எங்கெல்லாம் அரசன் இருப்பானோ அங்கே அவங்களும் இருப்பாங்க.
அங்கெல்லாம்
இப்போ நீங்கள் சமகாலத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜனநாயக நாட்டில் பிரதமரோ முதலமைச்சரோ அல்லது அமைச்சரோ ஒரு இடத்துக்கு போய் ஒரு முகாம் அலுவலகத்தை உருவாக்குறாங்க அப்படின்னா அங்கே கட்டாயமாக உதவியாளர்களும் செயலாளர்களும் ஆலோசகர்களும் இருந்து தான் இருக்கணும்.
ஆலோசகர்களும்.
அப்போ அரசன் எங்கே இருக்கிறானோ அலுவல் ரீதியாக அங்கு கட்டாயமாக ராஜகுரு இருப்பார்.
ஸோ ஒட்டுமொத்தமாக படத்திற்கான அந்த ஓவரால், அதாவது பா ரஞ்சித் படத்துக்கான இன்னொரு ஃப்ரேம் ஒர்க் அதில் இருந்து சார். பட் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? இன்னும் இன்னும் அது அது அந்த படம் வந்த நேரத்தில் இதுவரைக்கும் பா ரஞ்சித் படம் பயங்கரமாக கொண்டாடப்பட்டது. அதுக்கும் கொஞ்சம் கூட குறைவில்லாமல் இந்த படத்தில் எல்லா விஷயங்களையும் இன்னும் மெருகேற்றி தான் இருந்தார். ஆனாலும் சில விமர்சனங்கள் வந்துச்சு இல்லையா? நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது வரைக்கும் இருந்த படத்தில் எங்கேயுமே குறைவில்லாமல் செய்த படத்துக்கு கூட சில விமர்சனங்கள் வந்தனா அது காரணம் என்ன?
இல்லை, எனக்கு இந்த படம் சொல்லக்கூடிய செய்தி ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. thangalaan என்ன செய்தியை கடத்துகிறது, கடத்த விரும்புகிறது, என்ன செய்தியை வைத்திருக்கிறது, அது ரொம்ப முக்கியம். ரெண்டு செய்தியை இந்த திரைப்படம் வலியுறுத்தி சொல்வதாக நான் பார்க்கிறேன். ஒன்று, பூமியில் இருக்கக்கூடிய கனிம வளங்கள் ரொம்பவும் முக்கியமானவை.
ஓ
கோலார் தங்க வயலில் தங்கம் அதற்கு முன்பாகவே எடுக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளையர்கள் வருவதற்கு முன்பாகவே கோலார் தங்க வயலில் தங்கம் எடுக்கப்பட்டிருக்கிறது. குப்தர்கள் காலத்தில் அவர்கள் பயன்படுத்திய பொன் கோலார் தங்க வயலில் எடுக்கப்பட்டதாக குறிப்புகள் இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இன்னும் கூட கொஞ்சம் மேலே போயிட்டு ஹரப்பா மொஹஞ்சதாரோ காலகட்டத்தில் இருந்த பொண்ணும் இதற்குமே வந்து ஒரு ஒற்றுமை இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த
ஒரே வகையான தாது, ஒரே வகையான அந்த அமைப்பு, கட்டமைப்பு, மூலக்கூறு அமைப்பு அப்படி ஒருவேளை இருக்கலாம். அதனுடைய அந்த ஒளிரும் தன்மை அப்படி இருக்கலாம் ஒருவேளை. அது மட்டும் இல்லாமல் அதற்கு பிறகு திப்பு சுல்தான் போன்ற மிக முக்கியமான அரசர்கள் முயற்சியும் செய்திருக்கிறார்கள். அது தமிழ் நிலப்பரப்பாக இருந்ததுனால தமிழ் அரசர்களும் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறாங்க. இப்போ தங்கலானில் காட்டுறது போல சோழன் அதற்கான முயற்சியை வந்து மேற்கொண்டிருக்கிறான்.
ம் எல்லாரும் பல பேர் கைப்பற்றுறதுக்கு
அப்போ இதெல்லாம் உண்மைதான். ஆமாம், இதெல்லாம் உண்மைதான். ஏன்னா நம்ம மனித நாகரிகத்தையே உலோகங்களை அடிப்படையாக வச்சு தானே பிரிக்கிறோம். இரும்பு காலம், செம்பு காலம் அப்படின்னு தானே நம்ம வந்து பிரிக்கிறோம். கற்காலம் அப்படின்னு பிரிக்கிறோம். ஸோ அது அது அங்கே இருந்த ஒன்று தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த படம் சொல்கிற செய்தி அதுதான்.
இந்த படம் Thangalaan திரைப்படம் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு நான் பார்க்கிறேன்னா, இன்றைக்கு நவீன யுகத்திற்கு தேவைப்படுகிற மிக முக்கியமான செய்தி, பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய கனிம வளங்களை உங்கள் விருப்பத்திற்கு ஏற்றது போல அதை சுரண்டி எடுத்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற செய்தியை இந்த திரைப்படம் ஒரு கதையின் வழியாக சொல்கிறது. பொன் அப்படின்ற அந்த ஒரு உலோகத்தின் வழியாக சொல்லுகிறது. நீங்கள் இந்த இடத்துல எந்த கனிம வளத்தை வேண்டுமானாலும் பொருத்தி கொள்ளலாம். அந்த பொன்னை எடுத்து விட்டு நீங்கள் எதை வேணாலும் பொருத்திக்கலாம். அப்படி நீங்கள் அதை கபலீகரம் செய்வீர்களானால் உலகம் அதற்கான விலையை கட்டாயமாக கொடுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிற ஒரு செய்தி ஒன்று. இரண்டாவது, உழைக்கின்ற மக்களுக்கு நிலம் வேண்டும், அவர்களுக்கு சரியான வாழ்க்கை வேண்டும், வாழ்முறை வேண்டும். யாரெல்லாம் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் கீழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கிறார்களோ அந்த மக்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வேண்டும். அவர்களை சுரண்டக்கூடாது. உழைக்கின்ற மக்களுக்கு அந்த உழைப்புக்கேற்ற ஒரு ஒரு பலன் வேண்டும். மிக குறிப்பாக நிலம் அவர்களுக்கு தேவை அப்படின்ற ஒரு செய்தியை சொல்லு. ஏன்னா நில அரசியலை மிக தொடர்ந்து ரஞ்சித் தன்னுடைய படங்களில் பேசிட்டே வந்துட்டுருக்கிறார். காலாவில் ஒரு பாடலே கூட உண்டு, நிலமே எங்கள் உரிமை வாழ்க்கை அப்படின்னு ஒரு பாடலே கூட உண்டு.
ஆமா.
அப்போ நிலம் என்பது அவனிடம் வந்து சேர்க்கிற போது அது இன்னும் மேம்படும். ஏன்னா நீங்கள் நிலத்தை உடமையாக பார்க்கிறவர்களுடைய பார்வைக்கும் நிலத்தை ஒரு ஒரு விளைவிக்கின்ற தன்னை காப்பாற்றுகின்ற ஒரு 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 மண்ணாக ஒரு தன்மையாக பார்க்கிற பார்வைக்கும் வேறுபாடு இருக்கிறது. இப்போ உழைக்கிறவனிடம் நிலம் இருந்தால் அவன் அதில் உழைப்பான், அது இன்னும் அதை வந்து வளப்படுத்துவான். அதனால் நிறைய பேர் பசி தீர்வார்கள். ஆனால் உடமையாக மட்டுமே பார்க்கிறவன் என்ன பண்ணுவான், அதை வந்து அதை சுற்றி ஃபென்ஸ் போட்டு அதை தனக்கான ஒன்றாக மாற்றி அதை பயன்படுத்த தொடங்குவான்.
வச்சுக்கோ. பயன்பட
அப்போ இந்த ரெண்டு பார்வை தான் இருக்குது, நுகர்வு பார்வை அல்லது அதை வந்து பாதுகாக்கிற பார்வை. இந்த ரெண்டு செய்தியை தான் இந்த திரைப்படம் ரொம்ப வலியுறுத்தி சொல்லுகிறது. இதை ஒரு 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 மெட்டஃபராக ஒரு எடுத்துக்கிட்டு ஒரு மேஜிக்கல் ரியலிசம் அப்படின்ற ஒரு பாணியில் இந்த படம் பேசியிருக்கிறதாக தான் நான் பார்க்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் சார். ஒரு படம், அந்த படத்திற்குரிய ஒவ்வொரு ஃப்ரேம்ஸும் எதனால கட்டமைக்கப்பட்டது, நிறைய விஷயத்த பேசியிருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சி சார்.
நன்றி, நன்றி, நன்றி.